கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் செய்கின்ற எல்லா செயல்களிலும் எங்களோடு உடனிருந்து வழி நடத்தியருளும். எங்களுக்கு எத்தீங்கும் நெருங்காமல் எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் சந்திக்கிற மனிதர்களில் அன்பை வெளிப்படுத்தவும் இரக்கத்தோடு நடந்து கொள்ளவும் ஆண்டவரே உம் அருட்துணையை நாடி செபிக்கிறோம். குறிப்பாக உயிர்ப்பு பெருவிழா இந்த காலத்தில் நீர் எங்களுக்காக எவ்வளவு துன்பங்களை, கொடுமைகளை, சித்திரவதைகளை அனுபவித்தீர். நாங்கள் மீட்பு பெறுவதற்காகவும் வாழ்வு அடைவதற்காகவும் நீர் சிலுவையில் தொங்கினீர். இறைவா, இந்த மகத்துவமான பேருண்மைகளை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நன்மைகளை நாங்கள் விரும்பி செய்யவும், ஒருபோதும் தீமைகளுக்கு அடிமையாகி விடாமல், தீய பழக்க வழக்கங்களுக்கு நாங்கள் அடிமையாக்கி எங்களை நாங்களே கரைப்படுத்திக் கொள்ளாமல் ஆண்டவரே எங்களை பாதுகாத்தருளும். தூய ஆவியினுடைய வல்லமையை எங்களுக்கு தந்தருளும். அந்த ஆவியானவர் எங்களை திடப்படுத்துகிறார், வலுவூட்டுகிறார், வழிநடத்துகிறார், பாதுகாக்கிறார் என்பதை உணர்ந்து வாழச் செய்தருளும். உம் அருட்துணையினால் இந்த நாள் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பில் நாங்கள் வழிநடத்தப்பட மன்றாடி வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.